ஹே காய்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கோத்ரேஜ்லேருந்து ஒரு 5 in 1 convertible AC வாங்கியிருந்தேன். 2023 மாடல் வித் 4 ஸ்டார் ரேட்டிங்கோட வாங்கியிருந்தேங்க. வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய். ஒரு வேளை இது ஒரு நல்ல டீல் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, எனக்கும் அப்படி தோணுனால தான் நான் வாங்கியிருந்தேன். இதை நம்மளோட டெலகிராம் சேனல்லையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பை பண்ணியிருந்தீங்க. ஏசி ஆஃபர் அடிக்கடி வரதாங்க செய்து. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு டெலகிராமில் போய்ட்டு offerszone2020 அப்படின்னு Search பண்ணிங்கன்னா கூட ஜாயின் பண்ணிக்க முடியும். அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வரும், நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஏசி மட்டும் இல்லை, ஆன்லைனில் வர எல்லா ஆஃபர்ஸுமே நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்க. இந்த ஏசியை நான் வாங்கி உடனேலாம் மாட்டலைங்க. பிப்ரவரியில் வாங்கின ஏசியை மார்ச் ஏப்ரல் பக்கம் தான் என்னால் மாட்ட முடிஞ்சது. 2 மாதம் ஏன் டிலே ஆச்சு? ஆன்லைனில் வாங்கினனால என்னென்ன பிரச்சனையை அனுபவித்தேன், ஒரு ஏசியை வாங்கணும்னா நீங்கள் சரியாக எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு தெளிவான டீட்டெயில் வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஏசி வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது அந்த ஏசியோட பிராண்ட் டீட்டெயில்ஸ் தான். ஸோ ஒரு என்ன பிராண்ட் ஏசி வாங்கணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரைஸ் ரொம்ப ஹையாக போக முடியும் அப்படின்னா எல்ஜி, சாம்சங் மாதிரி ஏசி செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை என்னோடய ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கேரியர், வேர்ல்பூல் இந்த மாதிரி ஏசி செலக்ட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து ஒரு நல்ல பிராண்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச பிராண்டாக இருக்கணும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் சர்வீஸ் சென்டர் இருக்க மாதிரி இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நம்மளால் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கணும். நம்ம வந்து நானாக ஒரு ரூரல் ஏரியாவில் இருக்கேன், எனக்கு சர்வீஸ் சென்டர் எதுவுமே பக்கத்தில் அவைலபிளாக இல்லை இப்போதைக்கு. ஸோ இப்படி இருக்கப்ப சுற்றி ஒரு 100-200 கிலோமீட்டர் தூரத்துக்கு சர்வீஸ் சென்டர்ஸே இல்லை அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ சர்வீஸ் கிடைக்கிறது சிக்கலாயிரும். அதனால சர்வீஸ் சென்டர்ஸ் பக்கத்தில் இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுக்கு தேவையான ஒரு பிராண்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டார் ரேட்டிங். ஸ்டார் ரேட்டிங் ஒரு பெரிய கிமிக் ஃபீச்சராக தான் நான் பார்க்குறேன். இருந்தாலும் யாருக்கு என்ன ஸ்டார் ரேட்டிங் செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெகுலராக கண்டினியூவாக ஏசியை யூஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. சம்மர் டைமில் இருந்தாலுமே ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் கண்டினியூவாக யூஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஸ்டார் ரேட்டிங்கை கன்சிடர் பண்ணுங்கள். 4 இல்லை 5 ஸ்டார் போய்க்கோங்க. இல்லை 4 ஸ்டார் உங்களுக்கு வந்து கம்மியாக கிடச்சிதுன்னா அதையே பை பண்ணிக்கோங்க என்ன மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா நான் எப்போவாக தான் யூஸ் பண்ணுவேன்ப்பா அப்படின்னா 3 ஸ்டார் ரேட்டிங்கே போதுமானது. ஏன்னா நீங்கள் 5 ஸ்டார் பக்கம் போயிட்டீங்கன்னா 40லேருந்து 50,000 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் போயிருது ஏசியோட ப்ரைஸ். ஸோ அவ்வளோ அதிகமாக கொடுக்குறதுக்கு அந்த ஸ்டார் ரேட்டிங் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டினியூவாக யூஸ் பண்ணுறவங்க கரண்ட் பில் மூலமாக சேவ் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்க. ஸோ அதனால் வந்து எப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்றத பார்த்து ஸ்டார் ரேட்டிங் செலக்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டார் அல்லது 4 ஸ்டார் ஓகே. அடுத்து convertible AC. So convertible AC முக்கியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு கன்வெர்டபிள் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். உங்களோட ஏசி 1.5 ton இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி ஒரு 0.8 டன்னாவோ 1 டன்னாவோ மாற்றி யூஸ் பண்ணிக்க முடியும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு 1.5 ton AC தான். ஆனால் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக எடுத்துக்கும், ஓடுற நேரத்தை கம்மி பண்ணிக்கும், போல விஷயங்களை பண்ணி உங்களுக்கு வந்து ரூம் வந்து அந்த டன் ஏற்ற மாதிரியான ஒரு கூலிங்கை தரும். ஸோ சின்ன ரூமில் இருந்தது அப்படின்னாலோ, அப்படி இல்லை நான் வந்து ஏசியை கண்டினியூவாக ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், கூலிங் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த கன்வெர்டபிள் ஏசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மாடல். ஸோ நான் வந்து மாடலை பாருங்கள் அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ரொம்ப வருஷமாக சும்மா வருஷத்தை மட்டும் மாற்றிட்டே இருக்காங்க. வருஷம் மாறுறதுனால நமக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 7,000 ரூபாய், சில சமயங்களில் 10,000 ரூபாய் வரைக்கும் அதிகமாகுது. ஸோ பெருசாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. புதுசாக ஏஐ கொண்டு வரோம், அது கொண்டு வரோம், இது கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏசியில் அதெல்லாம் தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தேவைப்பட போகிறது இல்லை. நம்ம அதிகமாக ஒரு ஏசி ஆன் பண்ணோம்னா கூலுக்காக ஆன் பண்ணுவோம், அப்படியே விட்டுருவோம், பெருசாக கண்டுக்க மாட்டோம். ஒருவேளை அந்த ஆப்ஷன்லாம் நம்ம ஏசி வாங்கின புதுசில் ஆர்வமாக யூஸ் பண்ணாலுமே போக போக அதை கண்டுக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் பழசு 2 வருஷம் பழசுனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் கிடைக்கிற ஃபீச்சர்ஸ் அப்புறம் விலையை வச்சு முடிவு பண்ணுங்கள். என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குது, என்ன விலைக்கு கிடைக்குது, ஒர்த்தா அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணுங்கள். இந்த வருஷத்தை வச்சு முடிவு பண்ணுறது தேவையில்லை. அடுத்து ஸ்மார்ட் ஏசி, ஏஏசி அப்படின்ற மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்துருச்சு. இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏசியில் ஏஐ வச்சு நான் என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ அதனால் வந்து இதை பற்றி பேசுகிறதுக்கு பெருசாக தேவையில்லை. இது வந்து ஒரு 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 அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர். ஆரம்பத்தில் நம்ம நல்லா யூஸ் பண்ணாலும் போக போக அதை பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு வேளை அது உங்கள் கரண்ட் பில்லை சேவ் பண்ணி தரலாம். ஆனால் வந்து நீங்கள் லாங் டைமில் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதை அப்படி பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸ்மார்ட் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் மொபைலில் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் மொபைலில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதுக்காக நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் 5லேருந்து 7, 10, சில சமயங்கள் அதை விட அதிகமாக கூட போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அதுக்காக எக்ஸ்ட்ரா பே பண்ணுறது சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. கண்டிப்பாக ஸ்மார்ட்டாக இருக்கிறது நல்லா இருக்கும், இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்காக பே பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து பே பண்ணுங்கள். உங்களோட விருப்பத்தை பொறுத்தும் உங்களோட பட்ஜெட்டை பொறுத்தும் முடிவு பண்ணுங்கள். அடுத்து இன்வெர்டர் ஏசி, நான் இன்வெர்டர் ஏசி எது வாங்குறது? நான் இன்வெர்டர் ஏசி இப்போ கிடைக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசக்கூட தேவையில்லை. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். நீங்கள் இன்வெர்டர் ஏசிக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா சரி பண்ணுற காசு ரொம்பவே அதிகமாக இருக்கும், எல்லாரும் சொல்கிறதான். அதே மாதிரி கரண்ட் பில்லை அது கம்மி பண்ணி கொடுக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதுவே நான் இன்வெர்டர் பக்கம் போனீங்கன்னா கரண்ட் பில் அதிகமாக வரும், ஆனால் நீங்கள் சரி பண்ணுற காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக வரும். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் தான். எனக்கு தெரிஞ்சு கரண்ட் பில்லை சேவ் பண்ணுறது தான் முக்கியம். ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில் அதிகமாக வந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதிக அமௌண்ட் கொடுத்துருவோம். இதுவே ப்ராப்ளம் ஆகுது, நம்ம ஒரு பொருளை மாற்றுறோம் அப்படின்ற பட்சத்தில் எப்போவாவது அதிசயமாக தான் நடக்கும். ஸோ அதனால் யோசிச்சுக்கோங்க. அதிகபட்சமாக பிராண்டே வந்து 5 வருஷம் வரைக்கும் பிசிபிக்கெலாம் வாரண்டி கொடுத்துறதுனால நமக்கு முதல் 5 வருஷத்துக்கு பெருசாக பிரச்சனை இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெர்டர் ஏசி எடுக்கிறது பெட்டர். நான் இன்வெர்டர் ஏசி இப்போ பெருசாக கிடைக்கவும் மாட்டேங்குது. அடுத்து என்ன ரூமுக்கு எத்தனை டன் எடுக்கலாம், இது வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு மட்டும் சொல்கிறேன். உங்கள் ரூம் ஒரு 100 அல்லது 150 ஸ்கொயர் ஃபீட்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 டன் ஏசி போதுமானது. 100 ஸ்கொயர் ஃபீட் 120 150க்கு உள்ளே இருந்தால் மட்டுமே. ஒருவேளை அதை தாண்டி போகுது அப்படின்னா 1.5 ton போய்க்கோங்க. நீங்கள் 100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்தாலுமே 1.55 ton போகிறது பிரச்சனை இல்லை தான், கொஞ்சம் வேகமாக கூலாயிரும், அவ்வளோதான். சரிங்களா? இதுவே உங்களோட ரூம் 150 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு 200 225 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 1.5 ton போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா 2 டன் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். ஸோ ரூமோட சைஸ் என்ன அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணுங்கள். அது மாதிரி ரூமில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அந்த ஒரு ரூமில் எத்தனை பேர் வந்து இருப்பீங்க அப்படின்றத பார்த்துலாம் முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். அதிக நபர்கள் அதிக பொருட்கள் இருந்ததுன்னா உங்களோட டன்னை இன்னும் அதிகப்படுத்த வேண்டியது இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒரு ஏசியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆன்லைனில் வாங்கலாமா ஆஃப்லைனில் வாங்கலாமா? ஸோ அந்த கொஸ்டினுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ஆஃப்லைன் பற்றி பார்த்துடலாம். ஆஃப்லைனில் ஏமாறுற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டிங். உள்ளே போனோன்னா அது இருக்குது, இது இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மனசை கலைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு டன் ஏசி வாங்க வேண்டிய இடத்துல 1.5 டன் ஏசி வாங்க வைப்பாங்க. 3 ஸ்டார் ஏசின்னு போன இடத்துல 5 ஸ்டார் ஏசி வாங்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால நம்ம ஒரு 30,000 ரூபா ஏசி வாங்க போயிட்டு 50,000 ரூபா செலவு பண்ணிட்டு வருவோம். இன்னொரு 10,000 ரூபா போட்டால் நம்ம நினச்ச பட்ஜெட்டில் 2 ஏசி வாங்கிட்டு வந்திருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே ஆஃப்லைன்னா அதுலேயும் பெரிய பெரிய பிரச்சனைலாம் இருக்குது. அதை பற்றி அடுத்து வரேன். அடுத்து ஆஃப்லைனில் ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருக்குது ஆஃப்லைன்ஸை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி மாடல்ஸ், நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கடையில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது, அதை மட்டும் தான் பார்த்து வாங்க வேண்டியது இருக்கும். இல்லை ஒரு நல்ல மாடல் நமக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னா ஒரு சில கடைகள் ஏறி இறங்கி தேடி பார்த்து செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுவே ஆன்லைன் பக்கம் போயிட்டிங்கன்னா நமக்கு பிடிச்ச மாடல் நம்ம வந்து ஒரு வெப்சைட் இல்லாமல் ஒன்றரை வெப்சைட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு பிடிச்ச ப்ரைஸிங்கில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். குழம்பாமல் நமக்கு வந்து என்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், அந்த ப்ரைஸ்க்கு ஈக்குவலாக என்ன பிராண்ட் வருது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சு செலக்ட் பண்ண வசதியாக இருக்குங்க. ஆனால் ஆஃப்லைனில் இருக்க நல்ல விஷயங்கள் ஒரு சில இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் ஏசியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இன்ஸ்டாலேஷனில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வாங்கிட்டு வந்த கடையில் போயிட்டு என்னப்பா இது இப்படி பண்ணிட்டேப்பா அப்படின்னு கேட்க முடியும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குகிற ஏசியோட விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக ப்ரிப்பேர்டாக இந்த ஏசி தான் வாங்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டு அந்த ஏசியை வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் என்ன ப்ரைஸை பார்த்தீங்களோ சேம் ப்ரைஸை சொல்லிட்டு ஆன்லைனில் இந்த ப்ரைஸில் தான் இருந்தது, நீங்கள் ஏன் இவ்வளோ அதிகமாக வைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே அவங்களால முடியும் அப்படின்னா கம்மி பண்ணி ஆன்லைன் ப்ரைஸ்க்கு தந்துடுவாங்க. ஸோ இது எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பேசி பார்க்கலாம், அவங்களால முடியும்னா கண்டிப்பாக கம்மி பண்ண போகிறாங்க. அதனால் ஆன்லைன் ப்ரைஸ்க்கு வாங்காட்டியும் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் ஏசியை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து கார்டு ஆஃபர்ஸ். இங்கே ஆன்லைனில் மட்டும் இல்லை, ஆஃப்லைன்லேயும் கார்டு ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃப்லைனில் வாங்குறீங்கன்னா என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதுவே ஆன்லைன் பேட்டர் பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நான் ஒரு ஏசி வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வாங்குறதுக்கு 2 மாதம் இன்ஸ்டாலேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்ன தெரியுமா? ஏசியோட விலை என்னவோ 28,000 ரூபா தான். ஆனால் அது கூட வர வேண்டிய அந்த காப்பர் பைப் தரவே இல்லை. அதுக்காக நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ண வரவர்கிட்ட கேட்டப்போ எக்ஸ்ட்ரா 6,000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்ஸ்டாலேஷன் கேன்சல் பண்ணிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அவங்க வந்து வேற ஒரு ஆள் அனுப்புறாங்க. அவன்கிட்ட கேட்குறோம், அவர் வந்து 5,000 ரூபா சொல்கிறாரு. அடுத்து ஒருத்தர் வந்தார், அவர் வந்து 3,000 ரூபா சொல்கிறாரு. எங்களுக்கு அதில் பெரிய கன்ஃபியூஷன் வந்தது. ஒன்று ஒரே விலையை சொல்லணும், எல்லாருமே ஒரே கம்பெனியோட ஒரே கம்பெனிலேருந்து இன்ஸ்டலேஷனுக்கு வரவங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி சொல்கிறப்ப எனக்கு ஒரு குழப்பம், ஒருவேளை அவங்க இஷ்டத்துக்கு ப்ரைஸிங்கை சொல்கிறாங்களா அப்படின்னு. ஸோ இதை கோத்ரேஜை கான்டாக்ட் பண்ணி கேட்டுருவோன்னு கோத்ரேஜை கான்டாக்ட் பண்ணப்போ அவங்க சொன்னது என்னென்னா, இல்லையே அப்படி வர வாய்ப்பே இல்லையே, நாங்கள் ஃப்ளிப்கார்ட்டுக்கு எல்லாமே சேர்த்து தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஃப்ளிப்கார்ட் தான் உங்களை என்னமோ ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ண வரவங்க மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் ரிக்வஸ்ட் கொடுங்க. ஸோ இந்த நேரத்தில் ஃப்ளிப்கார்ட் வந்து ரிட்டர்ன்லாம் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து உங்களுக்காக பைப் தரோம் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி ரிட்டர்ன் ரெக்வஸ்ட் கொடுத்தோம், பேச ஆரம்பித்தோம். இந்த கான்வர்சேஷன் தான் ஒரு 2 மாதம் போச்சு. கடைசியில் ஃப்ளிப்கார்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி ஓகே நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பைப் தர முடியாது, இன்ஸ்டலேஷன் பண்ண வரவங்கள்ட்ட நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க எவ்வளோ காசுனாலும், அவங்கள்ட்ட சொல்லி ஒரு பில் வாங்கி தந்துடுங்க, அந்த பில்லை வச்சுட்டு நான் உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை தொடர்ந்து இன்ஸ்டலேஷன் நடந்தது. இன்ஸ்டலேஷன் பண்ண வந்தவர் சொல்லிட்டார், நான் பில்லு கொண்டு வரலப்பா, மறந்துட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் போயிட்டு பில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். ஃப்ளிப்கார்ட் எங்களுக்கு 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பில் அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. 3 டேஸ் தான் அவரை கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணி பார்த்து அவர் பில் அனுப்பவே இல்லை, ஏமாத்திட்டே இருந்தார். இதுக்கப்புறம் திரும்ப கோத்ரேஜ் கான்டாக்ட் பண்ணி கோத்ரேஜ்லேருந்து இன்ஸ்டலேஷன் பண்ண வரவங்களோட மேனேஜர் நம்பர் வாங்கி மேனேஜர்கிட்ட பேசி மேனேஜர் வந்து அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பில் வந்தது. ஸோ இதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டுக்கு சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் அமௌண்ட்டை வாங்கினோம். ஸோ வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு 2 மாதம் நான் இருக்கேன் அப்படின்னா நான் மாற்றி மாற்றி போஸ்ட் பேச போயிட்டு எனக்கு அமௌண்ட் கிடச்சிது. அப்படி இல்லைன்னா நான் வந்து கையிலேருந்து எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய் போட்டு தான் அந்த ஏசியை மாட்டிருக்கணும். ஸோ அது வந்து எனக்கு 5000 ரூபாய் அப்படின்றது ஒரு பெரிய லாஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைனில் ஏசி வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை சிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சிக்கினாலும் என்ன மாதிரி பேசிப்பம்பா அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் வாங்க. அது எல்லா பிராண்ட்ஸும் அப்படி பண்ணுறதில்ல, ஒரு சில டைமில் இப்படி நடந்துடுது. ஸோ இப்படி நடந்தால் பேசுனா உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதுவே நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும், நிறைய பிராண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அது போக ஆஃபர்ஸ், நீங்கள் ஆன்லைன் பக்கம் போயிட்டீங்கன்னா கிரெடிட் கார்டு ஆஃபர் மட்டும் இல்லைங்க, சூப்பர் காயின் வச்சு ஒரு ஆஃபர் வரும், நீங்கள் கூப்பன் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஆஃபர் வரும், கிரெடிட் கார்டு ஆஃபர் ஆன்லைனில் ஆஃப்லைனை விட ஆன்லைனில் எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வெப்சைட்லையும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கும்போது என்ன வெப்சைட்டில் கம்மி ப்ரைஸில் இருக்குது, என்ன வெப்சைட்டில் அதிக ஆஃபர் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்த்து வாங்க முடியும். அதே மாதிரி நம்மள மாதிரி சேனல் இருக்குது, அந்த சேனலில் போஸ்ட் ஆகும்போது ஒரு நல்ல ப்ராடக்டை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பை பண்ண முடியும். இது எல்லாமே ஆன்லைனில் இருக்கிற நல்ல விஷயங்களாக இருக்குது. ஸோ இதுலேருந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாமா ஆஃப்லைனில் வாங்கலாமா அப்படின்ற தெளிவு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கடைசியாக ஆன்லைனா ஆஃப்லைனா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைனில் எடுக்கிறதே பெட்டர். ஒருவேளை உங்களுக்கு விலை கம்மியாக வேணும் அப்படின்னா மட்டும் ஆன்லைன் பக்கம் போய்க்கோங்க. அப்படி போகிற பட்சத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இப்படி பேசி ரிசால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பேசுங்க, கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் எடுக்கலாமா ஆஃப்லைனில் எடுக்கலாமா, என்ன ஏசி எடுக்கலாம், என்ன மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கலாம், ஒரு தெளிவான டீட்டெயில் வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஒருவேளை எக்ஸ்ட்ரா ஏதாவது பேசியிருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்னென்ன குறைச்சிக்கணும் என்னென்ன மாற்றிக்கணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிப்போம். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்குறேன்.